ஹலோ மதுரை மக்களே, welcome to N R G Recruiter channel. N R G Recruiter சேனல்லேருந்து இன்றைக்கி நான் என்ன jobs கொண்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. First job office assistant. இதுக்கு மேல் கேண்டிடேட் கேட்குறாங்க. கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்லிப்பர் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, அக்குபஞ்சர் ஸ்லிப்பர்ஸ். அவங்க ஃபேக்ட்ரி கருப்பாயூரணியில் இருக்குது. அவங்களோட ஆஃபீஸ் வந்து காமராஜர் சாலையில் இருக்குது. இவங்க ஒர்க் அங்கே கருப்பாயூர்லேருந்து ஸ்டாக்ஸ் தீர்ந்துச்சுன்னா எடுத்துகிட்டு வந்து காமராஜர் சாலையில் வைக்கிற மாதிரி இருக்கும். பேங்க் போகிறது, வெளியே ஏதாவது போக சொல்லி பொருள் வாங்க சொன்னால் அந்த மாதிரி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ பைக் அண்ட் லைசன்ஸ் கண்டிப்பாக மஸ்ட். Next job telecalling. இது வந்து ஒரு ஜுவல்லரி ஃபீல்டு. இவங்களுக்கு தான் டெலிகாலிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் கேட்குறாங்க. Timing nine thirty to eight thirty, salary twelve thousand. இதுக்கு எப்படி அப்ளை பண்ண தெரிலனா கீழே நம்பர் இருக்குது. ஸோ நீங்கள் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். லொக்கேஷன் எங்கன்னா பெஸ்ட் மாசி ஸ்ட்ரீட், மீனாட்சி அம்மன் கோயில் சைடு நியர்பை தாங்க வரும். So no target, no pressure. டார்கெட்லாம் எதுவும் இருக்காது. நார்மல் கால்ஸ் தான் நம்ம பேசுகிற மாதிரி இருக்கும். Next job accountant. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹார்ட்வேர் ஷாப் வச்சுருக்காங்க. ஸோ இவங்களுக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸான டேலி நல்லா தெரிஞ்ச அக்கௌண்டன்ட் பொசிஷன்ஸ்க்கு ஃபீமேல் கேண்டிடேட் கேட்குறாங்க. Timing ten to seven, salary negotiable தான். எனி டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகே, பட் அக்கௌண்ட்ஸில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சண்டே லீவு தாங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ண தெரிலனா கீழே நம்பர் இருக்குது. ஸோ கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. இவங்க location Chintamani. Next job driver. Tata Ace driver கேட்குறாங்க. கண்டிப்பாக டிரைவரில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அவங்கக்கிட்ட பேட்ச் லைசன்ஸும் இருக்கணும். டைமிங் பார்த்தீங்கன்னா நைன் டு செவன். ஏஜ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பிலோ இருந்தால் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கம்பெனி. இவங்களுக்கு தான் டாடா ஏஸ் டிரைவர் கேட்குறாங்க. சம்பளம் பதினெட்டாயிரரூபா சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் கருப்பாயூரணி. Thanks for வாட்சிங். இதே மாதிரி நிறைய வீடியோஸ், நிறைய ஜாப் ரிலேட்டட் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.